சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இப்போ பார்க்குறது ஒன் பிஹெச்கே. பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள் எவ்வளோ விலாசமாக இருக்குது. கார் நிப்பாட்டிக்கலாம், பைக்கு எல்லாம் நல்லா விலாசமாக இருக்கலாம். குழந்தைகள்லாம் குழந்தை விளாண்டுக்கலாம் அந்த மாதிரி. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஹாலு. ஹாலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க, சீலிங்கில் சூப்பராக அடிச்சு வச்சுட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஸ்லாப்பு. அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் கிச்சன். கிச்சனுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சிம்னி மாட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். முன்னாடி அழகாக இருக்குது பார்க்குறக்கு கிச்சனில். ஆனால் சின்ன ரூமாக இருந்தாலும் நல்லாயிருக்கு. இந்த பக்கம் ஸ்லாப்பு, நம்ம கீழே கா இது போர்டு அடிச்சுக்கலாம். வாசமாக இருக்குது பார்க்குறக்கு, நல்லாயிருக்கு கிச்சனு. அடுத்து பூஜை ரூமுக்கு போகலாம் வாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. பூஜை ரூமில் ஸ்லாப் இருக்குது. அப்புறம் ஹால் பாருங்கள், ஹால் பெருசாக தான் இருக்குது. மேலெல்லாம் இப்போ ஃபேனுக்கு எல்லாம் கொக்கி மாட்டி கொடுத்துட்டாங்க. வாங்க அடுத்து பெட்ரூம்குள்ளே போகலாம். மெயின் டோர் சூப்பராக இருக்குது பாருங்க. இது பெட்ரூமில் பார்த்து ஸ்லாப்பு, இந்த பக்கம் ஸ்லாப் வச்சுருக்காங்க. இது நல்லாயிருக்கு. மேலே ஏசி மாட்டுற ப்ரொவிஷன் கொடுத்துட்டாங்க. ரூமெலாம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட்டு மாட்டி வச்சுருக்காங்க பாருங்கள்.